Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மிக்சி ஜாரை அடுப்பில் காட்டி பாருங்கள், நீங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதோடு சேர்த்து இன்னும் நிறைய கிச்சன் டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மார்க்கெட்டுக்கு காய்கறிகள் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டப்பை வந்து எடுத்துகிட்டு போவோம். கட்டப்பையில் தான் வந்து காய்கறிகள் வாங்கிட்டு வருவோம். அதோடு சேர்த்து நம்ம பணம் கொடுக்கறதுக்கு பர்ஸும் வந்து எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? இது போல் வந்து எடுத்துகிட்டு போகும்போது நம்ம பர்ஸை வந்து கட்டப்பைக்குள்ளே வந்து வச்சு எடுத்துகிட்டு போனோன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பணம் எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். கட்டப்பைக்கு அடியில் போய்டும் பர்ஸு. இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பர்ஸோடு சேர்த்து ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்திருக்கேன். இந்த கட்டப்பையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பை குச்சிக்கு மேல் பகுதியில் சேஃப்டி பின் வந்து யூஸ் பண்ணி நம்ம பின் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பின் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக பைசா எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது போல் பின் பண்ணிவிட்டு நம்ம பர்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் காய்கறி வாங்கிட்டு நம்ம பைசா எடுத்து கொடுக்கும்போது நம்ம ஒவ்வொரு தடவையும் தேடாமல் டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். பாருங்கள், இது போல் பின் பண்ணியிருக்கிறதுனால மேல் இடத்துலேயே வந்து இருக்கும். காய்கறிகள் நம்ம அடியில் வந்து வாங்கி வச்சுருப்போம். டக்கு டக்குன்னு பைசா எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ரொம்பவே வந்து வசதியாக இருந்துச்சு பைசா எடுத்து கொடுக்கறதுக்கு. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் ஜீனி டப்பாவில் வந்து எறும்பு மெச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி திருப்பி திருப்பி கொட்டி வச்சாலும் இதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. எல்லா எறும்புமே வந்து ஜீனி டப்பாவுக்கு வந்துடும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜீனியெல்லாம் போட்டு வைக்கிற டப்பாவில் ஒரு அஞ்சாறு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மேல் பகுதியில் எப்பயும் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இது போல் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், எறும்பு தொல்லைகள் இருக்கவே இருக்காது. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து மணத்தக்காளி வத்தல் வந்து நான் எடுத்திருக்கேன். பொதுவாக வந்து வத்தல்லாம் சேர்த்து குழம்பு செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்து கொதிக்க விடுவோம். ஆனால் வந்து இந்த மணத்தக்காளி வத்தல் வந்து நம்ம குழம்புல சேர்க்கும் போது அது போல் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே இந்த வத்தல் வந்து ஒரு கை அளவு போட்டுட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா புஸ்ஸுன்னு உப்பி கிடைக்கும். இது போல் பொரிச்சதுக்கப்புறம் கொதிக்கிற குழம்புல நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். இது போல் எண்ணெயில் பொரித்து சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா வத்தல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தன்மை இருக்காது, குழம்பும் ரொம்பவே ருசியாக வாசனையாக இருக்கும். குழந்தைகளும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் சுண்டக்காய் வத்தலும் வந்து சுடு தண்ணியில் வாஷ் பண்ணாமல் எண்ணெயில் சேர்த்து பொரித்து குழம்புல வந்து போட்டு பாருங்கள். குழம்பு ரொம்பவே மணமாக சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து பாருங்கள் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ஸ்கூலில் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம கம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஃபெவிகால், ஃபெவி பாண்ட் எந்த கம் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு ஃபிங்கரில் இது போல் செல்லோ டேப்பை ஒரு சுற்று வந்து போட்டு ஒட்டி கொடுத்துக்கோங்க. கிராஃப்ட் ஒர்க்கு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த ஃபிங்கரில் நம்ம போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிகால்லாம் நம்ம போட்டுட்டு அதை அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெறும் ஃபிங்கரில் அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்மெல் ஓவராக இருக்கும். அதே போல் சில பேருக்கு இச்சிங்காக எரிச்சலாக கூட ஃபீல் பண்ணுவாங்க. இது போல் செல்லோ டேப் போட்டுட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். கை ரொம்பவே சேஃபாக இருக்கும், ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். எந்த டிப்பு பிடிச்சிருந்தால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் இட்லி பொடியை அரைச்சாலும் சரி, வேறு வேறு ஏதாவது மசாலா பொடிகள் அரைச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மிக்சியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைப்போம். இதில் ஈரம் இருந்தால் சுத்தமாக தொடச்சி எடுத்துருவோம் இல்லையா? அது போல் துடைக்கும் போது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா ஈரமும் நம்மளால் தொடச்சி எடுக்க முடியாது. அந்த பிளேடுக்கு அடியிலெல்லாம் கொஞ்சம் ஈரம் வந்து இருக்கும். அதை எவ்வளோ தான் தொடச்சாலும் நம்மளால் பூ வைக்க முடியாது. கம்ப்ளீட்டாக நம்ம மிக்சி ஜாரை ட்ரை பண்ணுறதுக்கு இது போல் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு டைரெக்டாக அந்த நெருப்பில் ஒரு அரை செகண்டுக்கு காட்டி காட்டி எடுத்தால் போதும். நல்லா வந்து ஹீட் ஆகிட்டு அந்த பிளேடுக்கு அடியில் இருக்கிற ஈரம் எல்லாமும் கூட உஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம என்ன பொடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து சேஃபாக ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ நல்லா ஹீட்டாக இருக்குது மிக்சி, நல்லா வந்து ட்ரை ஆகிட்டு கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன கிராஃப்ட் ஐடியா தான். உங்கள் வீட்டில் பழைய மிரர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிரர் யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஒரு கிராஃப்ட் ஐடியா செய்ய முடியும். இது போல் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண கார்ட்போர்டோட நடு பகுதியில் கண்ணாடியை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக வந்து தெர்மாக்கோல் பால்ஸ், கலர் கலராக இருக்கக்கூடிய பால்ஸை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வால் ஹேங்கிங் ஐடியா தான். நம்ம முகம் பார்க்குறதுக்கும் இந்த மிரரை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் ஐடியாவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு தெர்மாக்கோல் பால்ஸை ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒயிட் சிமெண்ட் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு தண்ணியில் கலந்துக்கலாம். கை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணக்கூடாது, ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் செய்யணும்னு கிடையாது, உங்ககிட்ட வேறு எந்த டெக்கரேஷன் ஐடியா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மூடியை அதில் அச்சு வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து இது காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து எல்லோ கலர் நெயில் பாலிஷ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கலர் இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சுட்டு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரவுண்டெல்லாம் போட்டோம் இல்லையா, இதோட சென்டர் பகுதியில் குட்டி குட்டி ஸ்டோன் வந்து போட்டு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம்.
இதை வந்து தொடக்கத்தில் செய்யும் போதே பார்த்திங்கன்னா வாலில் ஹேங் பண்ணுறதுக்காக பின்னாடி வந்து ஒரு நைலான் கயிறு வந்து போட்டு நான் ஹோல் போட்டு மாட்டி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சென்டரில் ஒட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டெக்கரேஷனுக்காக கீழே வந்து ஒரு நீளமான ஷேப்பில் கார்ட்போர்டை கட் பண்ணி ஒட்டிட்டு அதுலேயும் இதே போல் பேஸ்ட் அப்ளை பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் போட்டுட்டு இது போல் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பரான வால் ஹேங்கிங் ஐடியா ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே க்யூட்டான ஐடியா, செய்கிறது ரொம்பவே ஈஸி. இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.